வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக தீப்பந்த எழுச்சி போராட்டம். ஆசிரியர் இடமாற்றத்தை தடை செய்ய கோரிய வழக்கு சட்டத்தரணி இல்லாததால் ஒத்திவைப்பு. வடக்கில் வேலை நிறுத்த போராட்டத்தில் குதிக்கும் தாதியர்கள் சங்கம். பாடசாலை நேரம் அதிகரிப்பு, அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஆசிரியர் சங்கம். எகிரிய தங்கத்தின் விலை, வாங்கவுள்ளோருக்கு அதிர்ச்சி. பலத்த பாதுகாப்புடன் வவுனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி. யாழில் ஆபத்தான வீதி, சிரமப்படும் மக்கள். மருதங்கேணி வைத்தியசாலை வளாகத்தில் விபத்து, இருவர் காயம். தவறான பாதையில் ஈர்க்கப்படும் இலங்கையர்கள், போலீசாரின் அதிர்ச்சி தகவல்கள். வாகன திருட்டு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். டெல்லி கார் வெடி விபத்து எதிரொலி, தீவிரப்படுத்தப்பட்டுள்ள சோதனைகள். ரஷ்யாவில் கீழே விழுந்து வெடித்து சிதறிய உலங்கு வானூர்தி, பயணித்த அனைவரும் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னாரில் காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்று 100வது நாளை எட்டிய நிலையில் இரவு 7:30 மணிக்கு தீப்பந்த போராட்டம் இடம்பெற்றது. போராட்டக் குழுவின் ஏற்பாட்டில் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் குறித்த தீப்பந்த எழுச்சி போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், போராட்டக்குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டோர் அமைதியான முறையில் கையில் தீப்பந்தங்களை ஏந்தி காற்றாலைக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மக்களையும் மக்களின் வாழ்விடங்களையும் நாட்டின் வளத்தையும் பாதுகாத்து வருங்கால சந்ததியினிடம் கையளிக்கும் மாபெரும் வாழ்வுரிமை சாத்விக போராட்டம் 100வது நாளை எட்டிய நிலையில் இன்னும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தின் 100வது நாளை நினைவு கூறும் நேற்றைய நாளில் 3 காத்திரமான கோரிக்கைகள் மக்கள் சார்பில் போராட்டக்காரர்கள் முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மன்னார்தீவில் முன்னெடுக்கப்படும் 14 காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை உடன் நிறுத்தி வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். மன்னார்தீவில் எந்த ஒரு இடத்திலும் கனியமணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட 2 காற்றாலை உயர் மின் உற்பத்தி திட்டங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் ஆகியவை இந்த கோரிக்கையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண கல்வி அமைச்சால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதி ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை தவணை இடப்பட்டுள்ளது. கடந்த 20ஆம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் வடமாகாண கல்வி அமைச்சால் வழங்கப்பட்ட சேவையின் தேவை கருதி இடமாற்றத்தில் பாரபட்சம் இருப்பதாக தெரிவித்து குறித்த இடமாற்றத்தை நிறுத்தும் தடை உத்தரவை வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த முறைப்பாட்டாளர் தொடர்பான விடயங்களுக்கு நேற்று 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட அரசு தரப்பை பதில் வழங்குமாறு மன்று கட்டளையிட்டது. இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வந்தபோது அரச சட்டத்தரணி தயாரில்லாத காரணத்தால் வழக்கானது இம்மாதம் 24ஆம் தேதி மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் வழக்கு தொடரான இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வருகை தந்ததோடு அவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் நாளை காலை முதல் 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்துவதற்கு அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடமாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணியாற்றும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுகளுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலை நிறுத்தம் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை 7 மணிக்கு முடிவடைய உள்ளது. இது தொடர்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வட மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லாததால் வடமாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சனையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சிக்கலான சூழ்நிலைகளில் கொடுப்பனவுகளுக்காக தெளிவான உறுதிப்படுத்தலுக்காக சாதாரண கடமைகளுக்கு மேலதிகமாக செயற்படும் கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் ஏனைய ஒவ்வொரு கடமை நேரங்களுக்கும் தனித்தனி வருகை பதிவேடுகளை பேணுவதற்கு சுற்றறிக்கை மூலம் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கல்வி சீர்திருத்தம் ஒன்றை கொண்டு வந்திருப்பதாக இந்த அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் அது கல்வி சீர்திருத்தம் அல்ல, அது பாடத்திட்ட சீர்திருத்தம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். அத்துடன் 2023ஆம் ஆண்டு மாற வேண்டிய பாடத்திட்டம் மாறவில்லை. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான இந்த பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். நேற்று ஆசிரியர் இடமாற்றம் குறித்து நீதிமன்றில் இடம்பெற்ற வழக்கொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நேரமானது 2 மணி வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் பாடசாலை அதிபர்கள் ஆசிரியர்கள் 2 மணி மட்டுமல்ல இரவு வரை பணிபுரிகிறார்கள். பாடசாலை அதிபர் ஆசிரியர்களோடு பேசாமல் தன்னிச்சையாக இந்த தீர்மானத்தை எடுத்து 2 மணி வரை பாடசாலை நேரத்தை நீடித்துள்ளனர். என்ன தேவைக்காக இவ்வாறு நேரத்தை நீடித்தார்கள் என்ற கேள்விக்கு இதுவரை பதிலும் இல்லை. 1 முதல் 6 ஆகிய வகுப்புகளுக்கான பாட நேரம் 50 நிமிடங்கள் என்று அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏனைய வகுப்புகளை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது குறித்து இதுவரை எவ்வித திட்டமும் இல்லை. மலையக பிரதேசங்களில் தற்போது கூட 2 மணி வரை பாடசாலைகள் நடைபெறுகிறது. அந்த வகையில் இவ்வாறான பாடசாலைகள் எவ்வாறு செயற்படுவது என்று கூட ஒரு திட்டம் இல்லை. முஸ்லிம் பாடசாலை தொடர்பில் இதுவரை தீர்மானம் இல்லை. 40 லட்சம் மாணவர்கள் குறித்து ஒரு திட்டமிடப்படாத செயற்பாடாக நாங்கள் இதை பார்க்கிறோம். எங்களுடன் பேசாமல் பாடசாலை நேரத்தை 2 மணி வரை அதிகரித்தது தவறு என்று நாங்கள் அரசாங்கத்துக்கு கூறியிருக்கிறோம். இருந்தும் அரசாங்கம் தமது செயற்பாடுகளில் பின்வாங்கவில்லை. இது அதிபர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை துன்பப்படுத்தும் செயற்பாடு. தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர்கள் நேரத்தை அதிகரித்து கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட தயாராக இருக்கிறார்கள். ஆனாலும் அரசாங்கத்தின் இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாட்டுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எனவே எதிர்வரும் டிசம்பர் 12ஆம் தேதி இலங்கை முழுவதும் அதிபர் ஆசிரியர்கள் நாங்கள் அனைவரும் இணைந்து அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தங்கத்தின் விலை சடுதியான மாற்றத்தை அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,60,679 ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 44,470 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 24 கரட் தங்க பவுன் 3,55,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் குறிப்பாக 3,26,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவி வவுனியா நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கடவுச்சீட்டு விசாரணை ஒன்றுக்காக அவர் நேற்று நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். வவுனியா குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகம் மூலம் போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பலத்த காவல்துறை மற்றும் சிறைச்சாலை பாதுகாப்பின் கீழ் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியில் வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் காணப்படுகிறது. இதனால் போக்குவரத்துக்கு ஒரு வழிப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதோடு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையால் வரணி பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்துக்காக நிலத்தின் கீழ் நீர்க்குழாய்கள் பொருத்தும் வேலை இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் வரணி வடக்கு தம்பான் வாழைத்தோட்டம் பகுதியில் நீர்க்குழாய் பொருத்துவதற்காக கொடிகாமம் பருத்தித்துறை வீதியோரமாக அமைந்துள்ள குளத்தின் கரையோரமாக JCB இயந்திரம் கொண்டு கிடங்கு வெட்ட முற்பட்ட போது வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையின் வளாகத்தில் துவிச்சக்கர வண்டியுடன் நோயாளி காவு வண்டி மோதி விபத்து இடம்பெற்றது. இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு இடம்பெற்றது. மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலைக்கு தாய் ஒருவரோடு அவருடைய 4 வயது மகன் சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலை வாயில் பகுதியில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் உட்பகுதிக்கு செல்ல முயன்றார். இதன்போது மருத்துவமனை நோயாளர் காவு வண்டி பின்பக்கம் நோக்கி வருகை தந்ததை அவதானித்த பெண் தன்னுடைய துவிச்சக்கர வண்டியின் வேகத்தை கட்டுப்படுத்தி நிறுத்த முயன்ற போது பின்பக்கமாக வந்து கொண்டிருந்த நோயாளி காவு வண்டி துவிச்சக்கர வண்டியை மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தின் போது காயமடைந்த 4 வயது சிறுவனும் தாயாரும் சிகிச்சையின் பின்னர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இயங்கும் பல வயது வந்தோர் வலைத்தளங்கள் மற்றும் மொபைல் செயலிகள் பாரிய நிதி சலுகைகளை வழங்குவதால் இளைஞர்கள் அதிகளவில் ஆன்லைனில் தவறான காணொலிகளை தயாரிக்க ஈர்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் தம்பதிகள் தங்கள் அடையாளங்கள் மறைக்கப்படுவதாலும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வீட்டிலிருந்து ரகசியமாக மேற்கொள்ளலாம் என்று நம்புவதாலும் இதில் ஈர்க்கப்படுகின்றனர். இருப்பினும் தவறான காணொலிகளை ஆன்லைனில் விளம்பரப்படுத்துவது, தயாரிப்பது அல்லது விநியோகிப்பது இலங்கையில் சட்டவிரோதமானது என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்படலாம் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சில வலைத்தளங்கள் வெளிநாட்டிலிருந்து இயக்கப்பட்டாலும் அவற்றில் இலங்கையிலிருந்து பங்கேற்பது குற்றவியல் குற்றங்களின் கீழ் வருவதாகும். சமீபத்தில் திருமணமான தம்பதி தங்கள் சொந்த தவறான காணொலிகளை இங்கிலாந்தை தளமாக கொண்ட பணம் செலுத்தும் வயது வந்தோர் வலைத்தளத்தில் பதிவேற்றியதற்காக நுகேகொட போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நகரம் உட்பட மேல் மாகாணத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் இவ்வாறு திருடு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல்துறைக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்நிலையில் கடந்த வாரம் 8ஆம் தேதி இவ்வாறான திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் 10 மோட்டார் சைக்கிள்களும் 3 முச்சக்கர வண்டிகளும் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக விசேட விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளரும் உதவி காவல்துறை அத்தியட்சகருமான FU Woodler தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்திய தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கார் வெடித்து விபத்து ஏற்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் மற்றும் முக்கிய சுற்றுலா தலங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பக்தர்கள் அதிகம் கூடும் முக்கிய கோவில்களில் ஆயுதமேந்திய காவல்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடி விபத்து ஏற்பட்டதை அடுத்து இந்தியா முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான ராமேஸ்வரம் மற்றும் ஏர்வாடி தர்கா ஆகிய இரண்டும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் பகுதி என்பதால் ராமேஸ்வரம், ஏர்வாடி தர்கா, ராமநாதபுரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் ரஷ்யாவின் டெகஸ்தான் நகரில் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. இந்த தொழிற்சாலையில் பணியாற்றும் மூத்த அதிகாரிகள் உட்பட 5 விபத்துக்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தியில் டெகஸ்தான் நகரில் உள்ள அஷிஷு என்ற கிராமத்துக்கு சென்றனர். இந்நிலையில் கடற்கரை அருகே உள்ள நிலப்பரப்பில் உலங்கு வானூர்தி தரையிறங்க முற்பட்டது. இதன்போது கட்டுப்பாட்டை இழந்த உலங்கு வானூர்தி 2 துண்டுகளாக கடல் அருகே உள்ள நிலப்பரப்பில் விழுந்தது. இதையடுத்து உலங்கு வானூர்தி தீப்பிடித்தெரிந்து வெடித்து சிதறி அதில் இருந்த 5 பேரும் உயிரிழந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.